இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் வயது ஆக ஆக நமக்குள்ளே ஒரு கவலை எண்ணங்கள் உருவாகுவதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை வயதான காலத்திலே நம்மை யார் உதவி செய்வார் என்ற எண்ணம், நமக்கு நம்முடைய பிள்ளைகள் எப்படி உதவி செய்வார்கள் என்ற எண்ணம் எல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளே உருவாகின்ற ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை எண்ணத்திலே ஒரு பலவீனம், அது மாத்திரமல்ல, அநேக காரியங்களை இருதயத்திற்குள்ளே அடக்கி வைத்துக் கொள்வதினாலே மன அழுத்தம் போன்ற நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை பிள்ளைகளை குறித்ததான ஒரு கவலை, அது மாத்திரமல்ல, இன்னும் நாம் சொல்ல வேண்டுமே என்றால் ஒருவேளை உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை குறித்த கவலைகளை நாம் பார்க்க முடியும். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் என்று சொல்லுகிறது. ஏனென்றால் கவலை நோயை பிறப்பிக்கும் என்று இன்னொரு வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். கவலைப்படுவதினால் எவன் தன் சரீரத்திலே ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியும் என்பதையும் நாம் வாசிக்க முடியும். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னபோது, கவலைப்படாதிருங்கள், நாளை குறித்து கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் ஆகாயத்து பட்சிகளை எவனமாய் போஷிக்கிறார் என்பதை பாருங்கள் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே குறுக்கிடுகிற உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எதிர்பாராமல் நடக்கிற சம்பவங்களை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய காரியங்களை நீ ஆண்டவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எப்படி தெரியப்படுத்த வேண்டுமாம்? ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நீங்கள் முதிர் வயதான ஒரு நபராக காணப்படலாம். ஐயோ, என்னுடைய சரீரத்திலே இவ்வளவு பலவீனம் இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் உங்களை குறித்து உங்களுக்குள்ளே காணப்படுகிற பலவீனங்களை குறித்து வேண்டுதலினாலும் ஜெபத்தினாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். அவர் உங்களுக்குள்ளே காணப்படுகிற மன சோர்வு, மன அழுத்தம் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புது பலனை தருவார். அவர் உங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையில மிகுந்த கவலையோடு கூட நீங்கள் காணப்படலாம். ராத்திரியிலே ஒருவேளை நீங்கள் கண்ணீர் வடித்து இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். அவர் உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பார். அவர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பலத்த அற்புதங்களை செய்வார். எனவே நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய உங்களுக்கு அருகாமையிலே காத்திருக்கிறார் என்பதை மறந்து போகாதிருங்கள். நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களையும் உங்களுக்குள்ளே ஒரு புது பலத்தையும் உண்டு பண்ணுவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். கவலையோடும் சோர்வோடும் கண்ணீரோடும் அமர்ந்திருக்கிற ஜனங்களுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். அவர்கள் உம்மையை நோக்கி பார்த்து ஆண்டவரே ஒரு பெரிய அற்புதத்தை சுதந்திரத்துக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. நெடுநாள் வியாதி நிமித்தமாக கவலைப்படுகள் உண்டு. அவர்கள் மீது உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் நடக்கட்டும். அதிசயங்களை கண்டு உம்முடைய நாமத்திற்கு மகிமை கனத்தையும் செலுத்த கிருபைத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.